வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, இந்த மூன்று நாளுமே நீங்க வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்களா இருந்தாலும் சரி, வேறு எந்த தெய்வத்தை நீங்கள் இஷ்ட தெய்வமாக வழிபடுபவராக இருந்தாலும் சரி, உங்க வீட்டுல ஆண்கள் இருந்தாங்க அப்படின்னா இந்த மூன்று நாட்களும் கண்டிப்பா இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லி பிரபல மாந்திரீகர் சொன்ன ஒரு முக்கியமான தகவலை இப்ப உங்களோட பகிர்ந்துக்க இருக்கிறேன். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தேவைப்பட்டாலும், பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயரில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த மூன்று நாட்களுமே ஆண்களுக்கு ஆபத்தை உண்டாக்கும் நாட்களாக இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாட்கள்ல உங்க வீட்டுல ஆண் குழந்தைகள், சின்ன குழந்தைகளா இருந்தாலும் சரி, அவங்களுக்காக கண்டிப்பா நீங்க இந்த பரிகாரத்தை செய்யணும். குழந்தைகளுக்கு மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னா உங்கள் கணவருக்காகவும் செய்யணும். அதாவது உங்க வீட்டுல ஆண்கள் யாரு இருந்தாலும் அவர்களுக்காக இந்த பரிகாரத்தை நிலைவாசல்ல நீங்க செய்யணும். ரொம்ப எளிமையான விஷயம் தாங்க, ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது. ஆனா ஆபத்தை தடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். ஒரு சிறிய தட்டு எடுத்துக்கணும். தட்டுல கல்லுப்பு பரப்பிக்கணும். அது மேல ஒரே ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு அது மேல ஒரு அகல் விளக்கு வைத்து அதற்குள்ள தேங்காய் எண்ணெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்தி, நான் சொன்ன இந்த மூன்று நாட்களுமே இந்த தீபத்தை உங்க வீட்டுல நிலைவாசலுடைய வலது புறத்துல வைக்கணும். இப்ப எங்க வீட்டுல மூணு பேர் இருக்கிறாங்க, மூணு தீபம் வைக்கணுமா அப்படின்னா ஆமா, உங்க வீட்டுல மூணு பேர் இருந்தாங்கன்னா மூன்று தீபம் வைக்கணும். ஐந்து ஆண்கள் இருந்தாங்கன்னா ஐந்து தீபம். இந்த ஐந்து தீபம் ஒரே தட்டுல வச்சுக்கோங்க, வேற வேற தட்டுல வைக்கணும்னு இல்ல. ஒரே தட்டுல கல்லுப்பு பரப்பி தனித்தனியா அஞ்சு ஒரு ரூபாய் நாணயங்களை வச்சு அதுக்கு மேல விளக்கு வச்சு இந்த மூன்று நாளும் விளக்கு பொருத்தணும். மறுநாள் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, அந்த கல்லுப்பை எடுத்து ஆண்களுக்கு தலையை சுத்தி போட்டு தண்ணீர்ல போட்டு கரைச்சு கால்படாத இடத்துல ஊத்திடணும். திருப்பி ஃப்ரெஷ்ஷா நீங்க உப்பு வைக்கணும். இப்படி மூணு நாள் இந்த பரிகாரத்தை நீங்க தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி கேரளத்துல ஒரு பிரபல மாந்திரிகர் சொன்ன ஒரு விஷயம். இதை நீங்களும் செய்யுங்க. உங்கள் உறவினர்கள், உங்கள் நண்பர்கள் வீட்டுல ஆண் குழந்தைகள் இருந்தாங்க, வீட்டுல ஆண்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் தவறாமல் சொல்லுங்க. ரொம்ப எளிமையான விஷயம்தான். வரக்கூடிய ஆபத்தை தடுக்கக்கூடிய பரிகாரமா இது சொல்லப்படுது. தவறாமல் எல்லாரும் செய்யுங்க. இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா தெளிவுபடுத்துறேன். வாராகி தேவி அருளால் நல்லதே நடக்கட்டும்.